வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பள்ளியாவத்தை கடற்கரை இது எப்படிப்பட்ட இடம், என்ன மாதிரி அப்படின்றத பற்றி தான் நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். பள்ளியாவத்தை கடற்கரை என்பது கொழும்புக்கு அருகில் உள்ள வத்தளையில் அமைந்துள்ள ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினமாகவும் காணப்படுகிறது. மூச்சடைக்கக்கூடிய சூரிய அஸ்தமனங்களுக்கு பெயர் பெற்ற இந்த கடற்கரையானது சூரியன் அடிவானத்தில் மூழ்குவதை நீங்கள் காணக்கூடிய ஒரு அழகிய காட்சியாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடற்கரையானது சூரிய அஸ்தமனத்துக்கு ஒரு பிரமிக்க வைக்கும் இடமாகவும் காணப்படுகிறது. கொழும்பு துறைமுகம் மற்றும் நகர கட்டிடங்கள் இடதுபுறத்தில் தெரியும். மேலும் இயற்கை அழகு சேர்க்கிறது அப்படின்னு சொல்லலாம். குளிர்ப்பதற்கு சில பாதுகாப்பான இடங்கள் உள்ளன. இது பார்வையாளர்களுக்கு பாதுகாப்பான ஒரு விருப்பமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். கடற்கரையில் மாலை நேரங்களில் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏனெனில் ஏராளமான உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையை ரசிக்கவும் அங்கு ஓய்வெடுக்கவும் நிறைய பேர் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். கடற்கரை மிகவும் பெரிதாக இல்லாவிட்டாலும் தூய்மையானதாக இல்லாவிட்டாலும் அது இன்னும் அழகான மற்றும் பழமையான கடற்கரை அனுபவத்தையும் வழங்குகிறது. செப்டம்பர் முதல் ஏப்ரல் வரை இந்த கடற்கரை மிகவும் அழகாக இருக்குமாம். அருகில் துடிப்பான மீன் சந்தைகள் இருக்கிறதாம். இது உள்ளூர் சுவையை கூட்டுகிறது மற்றும் உள்ளூர் கலாச்சாரம் மற்றும் உணவு வகைகளை அனுபவிக்கும் வாய்ப்பையும் வழங்குகிறது சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளியாவத்தை கடற்கரையின் வசீகரம், அதன் இயற்கை அழகு மற்றும் அது வழங்கும் உள்ளூர் அனுபவங்களும் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். சூரிய அஸ்தமனம் மற்றும் கலகலப்பான வளிமண்டலத்தில் திளைக்கும் கடலின் அமைதியான மாலை பொழுதையும் கழிக்க இது ஒரு சரியான இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் இந்த பலியாவத்தை கடற்கரைக்கு போகாதவங்களா இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பள்ளியாவத்தை கடற்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.